அந்த இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை கொன்றவங்களை புடிச்சீங்களா? நாம அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
இது வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் துணிச்சலா சொன்ன மாதிரி, பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கொலைகாரர்களை ஏற்கனவே அடையாளம் கண்டுட்டோன்னு. ஆனா அது வெறும் பொய் மட்டுமல்ல, ஒரு பெரும் பொய். ஏனெனில் இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்ட அதிர்ச்சி தரும் உண்மையில, அவசரமா வெளியிட்ட அந்த ஸ்கெட்ச்ல காட்டின ஒரு பயங்கரவாதியும் பஹல்காம்ல நடந்த தாக்குதலில சம்பந்தமே இல்லைன்னு தெரியுது. இத பத்தி யோசிச்சு பாருங்க. மோடி அரசு ரொம்ப சாதாரணமா ஸ்கெட்ச வெறும் யூகத்துல எந்த ஆதாரமும் இல்லாம வெளியிட்டிருக்கு. அதுக்கு மேல அந்த ஸ்கெட்சுகள் எப்படி உருவாக்கப்பட்டன என்பது இன்னும் சுவாரஸ்யமானது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர்ல ஜுனைத் அன்னு ஒரு பயங்கரவாதியை கொன்னதுக்கு அப்புறம் அவன் போன்ல இருந்த ஒரு ரேண்டம் போட்டோ எடுத்துட்டு அதுல இருந்து ஸ்கெட்ச் வரைஞ்சி மோடி அரசு அத அவசரமா வெளியிடிருக்கு. நரேந்திர மோடி, பயங்கரவாதிகளை இப்படியா கண்டுபிடிக்கிறீங்க? யாரோ போன்ல இருந்த போட்டோவை எடுத்து அப்படி ஸ்கெட்ச் போட்டு, இதெல்லாம் ரொம்ப பெரிய கேள்விகளை எழுப்புது. இருபத்தி எட்டு நிரபராத மக்கள் கொல்லப்பட்ட ரொம்ப கொடூரமான தாக்குதலுக்கு இப்படி பொறுப்பில்லாமலா விசாரணை நடக்குது? அரசியல் அழுத்தம் இருந்ததா? போலீஸ் மேல வேகமான முடிவுகளை காட்டி அரசு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு காட்டணும்னு. அதுக்கு மேல உண்மையான பயங்கரவாதிகள் யாரு? அவங்க யார்? அவங்கள எப்ப பிடிச்சு சட்டத்துல நிறுத்துவாங்க? இது வெறும் பொய்யல்ல, இது உச்சகட்டமான திறமையின்மை. நாட்டோட பாதுகாப்பு மாதிரி விஷயத்துல உண்மையான நேர்மையான நடவடிக்கைகள் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இது ஒரு துரோகம். ஆனா இதுக்கு ஆச்சரியப்பட வேண்டியதில்ல. ஏன்னா இது மோடி அரசாங்கத்திலிருந்து நாம எதிர்பார்த்ததுதான். ஒழுங்கற்ற, ஏமாற்றம் தரும் செயல்கள்.